அனைவருக்கும் வணக்கம். இந்த அக்டோபர் மாதம் வருகின்ற அதிசார பயிற்சி, அதாவது குருவோட அதிசார பயிற்சி மற்றும் அக்டோபர் மாதத்துக்கான கிரகநிலைகளின் அடிப்படையில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை அனுபவிக்க போகிறீங்க மற்றும் எந்தெந்த பாவங்கள் முக்கியமாக இயங்க போகுது அப்படின்றப்ப, எந்தெந்த பாவங்கள் அப்படின்றப்ப 8ஆம் பாவமும் 7ஆம் பாவம் தான். 8ஆம் பாவம் இயங்கினாலே ஒன்று அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அல்லது அவமானத்தை கொடுக்கும், அல்லது பிரச்சனைகளை கொடுக்கும், அல்லது உங்களுக்குள்ள மன போராட்டங்கள் இருக்கிறத கொடுக்கும். 7ஆம் பாவம் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய கூட்டாளிகளை பற்றி சொல்லக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி சொல்லக்கூடியது, உங்களுடைய சுயதொழில் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது, உங்களுடைய நண்பர்களை பற்றி சொல்லக்கூடியது, இதெல்லாமே இயங்கக்கூடிய தன்மை தான். அப்போ அவங்க வழி, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வழி, உங்களுடைய ஒரு பிஸ்னஸ் வழி, உங்களுடைய பார்ட்னர்ஷிப் வழி, உங்களுடைய சுய தொழில் சார்ந்த விஷயங்கள் வழி உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வருதா வரலையா அப்படின்றத இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி நேயர்களுக்கு அந்த டைம் ஆஃப் பீரியடு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் உங்களுடைய கோச்சார சந்திரன் இருக்கார். கோச்சார சந்திரன்றது பூராடம் 3ஆம் பாதம். பூராடம் 3 அப்படின்னம்னாக்கா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை இயக்க போகிறாரு. அப்போ சுயதொழிலில் ஒரு மாற்றம் இருக்க போகுது. அப்போ 7ஆம் அதிபதி 10ல் இருந்து, அதான் 10ஆம் பாவத்தை இண்டிகேட் பண்ணுறாரு அம்ச ரீதியாக. அது 12ல் இருக்கார். அப்போ சுயதொழில் சார்ந்த ஏதாவது செலவுகள் வைக்கிறதுக்கோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் ஏதாவது நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்போவுமே 7 10 கனெக்ட் ஆனாலே சுயதொழிலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக காட்டுறதுக்கும் அதுக்குண்டான விரயங்கள் முன்னாடி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ப்ரீ ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு விஷயத்தை வந்து நம்ம ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்குண்டான ஒரு சின்ன பாக்ஸு, ஒரு கடலை மிட்டாய் பாக்கெட்டு போடணுன்னா கூட அதுக்குண்டான பேப்பர்ஸு, பிரிண்டடு, லேபிள்ஸு, அதுக்குண்டான மிட்டாய்க்கு உண்டான ரா மெட்டீரியல்ஸ் இதெல்லாமே வாங்கணும். இதெல்லாமே செலவு கணக்காக வரும். அதாவது செலவு கணக்குன்னு சொல்ல முடியாது, நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான செலவு அது. அதாவது நம்ம அப்ரிசியேஷன் பண்ணக்கூடிய, அதாவது ப்ராஃபிட் பார்க்கக்கூடிய விஷயங்களுக்கான உள்ள செலவுகள். அது வந்து செலவுன்றது இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கணும். இப்போ 7 10 12ஆம் பாவத்தோட கனெக்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் சுயதொழில் சார்ந்த ஏதாவது ஒரு செலவுகளுக்கு நீங்கள் இப்போ செலவு பண்ண போகிறீங்க. அதாவது செலவுகள்னாக்கா அது செய்கிறதுக்கான வாய்ப்புகளை இப்போ விரயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 12ன்றது விரயம் தானே. அப்போன்றது சுயதொழில்ன்றது 7ஆம் இடம். 10 தான் இண்டிகேட் பண்ணுறாரு சந்திரன். பூராடம் 3ஆம் பாதம்னாக்க. இதே நேரத்தில் 2ஆம் இடத்துல ராகு, 2ஆம் இடத்துல ராகு குருசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அதாவது பூரட்டாதி 2ஆம் பாதம் அப்படின்றப்ப, பூரட்டாதி 2 அப்படின்றப்ப அம்ச ரீதியாக பார்க்குறப்ப உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை. அப்போ பூரட்டாதி 2 அப்படின்றப்ப 2ஆம் இடத்துல இருக்கிற குரு 5ஆம் பாவத்தை தான் இயக்க போகிறாரு அப்படின்னம்னாக்க கனவுகள், கற்பனைகள் நிறைய சுயத்தொழில் சார்ந்த விஷயங்கள் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு ஒரு உங்களுக்குள்ளவே நீங்கள் வந்து கனவு தான் அதிகமாக காண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல 6ல் மறைந்த புதன் இப்போ வந்து வெளிப்படையாக 7ஆம் இடத்துக்கு வரார். எப்பயுமே 3 7 கனெக்ட் ஆனாலே சுயதொழில் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. அதுவும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இருந்து அந்த டைம் ஆஃப் பீரியடு நிறைய பேர் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 7ஆம் இடத்தை தான் குரு இயக்க போகிறாரு. அவர் 7க்கு திரிகோணம் அப்படின்றப்ப 3 11 தான். 3ல் ஆல்ரெடி Sani இருக்கார். இந்த இடத்துல குருவும் அந்த 7ஆம் இடத்துல இருந்து அதிசாரமாக 7ஆம் இடத்துக்கு வந்து 7ஆம் இடத்துலேருந்து 9ஆம் பார்வையாக அந்த 3ஆம் இடத்தை பார்வை இடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த குருவும் சுயசாரமற்ற தன்மையில் இருக்கார். குரு சுயசாரம் அப்படின்னம்னாக்க புனர்பூசம் 4 அப்படின்றப்ப வர்க்கோத்தமம் அடைகிறார் குரு. அப்போ 7ஆம் இடத்துல இருக்கார். காலபுருஷத்துவத்துக்கு 4ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம், அதிசாரமாக பெற்று வராரு. அந்த இடத்துல என்னன்னா வர்க்கோத்தம நிலை பெறாரு. அப்போ அதிசாரத்திலே தான் அவர் வந்து வக்கரமாக அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பெரிய அளவில் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது 3 12 கூட 7ஆம் பாவத்தில் இருந்தால் நிச்சயமாக பிரச்சனை இல்லை. அப்போ இண்டிவிஜுவலாக சிங்கிளாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும் பட்சத்தில் அது இடர்கள் இன்னல்கள் நிறையா பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து 3ஆம் இடத்தை பார்வை 9ஆம் பார்வையாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால 7 3 பலம் பெறுது. ஆனால் இந்த 3ஆம் இடத்துல இருக்கிற Sani யாராக இயங்குவார் அப்படின்னம்னாக்கா 8ஆம் பாவமாக தான் இயங்குவார். ஏன்னா அவர் வந்து புரட்டாதி முடிஞ்சு உத்திரட்டாதி 1ஆம் பாவத்தில் இருக்கார். உத்திரட்டாதி 1ன்றது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம். அப்போ சின்ன கம்யூனிகேஷன் சிக்கல், நெருடல், யோசனைகள் நிறையவே இருக்கும். 5ல் ராகு இருந்தாலே குழப்பமான மனநிலை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போயுமே 2 5னாலே நீங்கள் வந்து விரும்பியது நடக்குமா கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் யோசனை இருக்கும். ஆனால் இந்த இடத்துல என்னென்னா உங்களுக்கு ராசிக்கு 2ல் ராகு இருக்கிறனால மறைமுகமான ஆதாயங்கள் வரவு இன்புட் இருக்கும் நிறைய. யார் பணமோ நம்ம கையில் இருக்கும், அதை ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பெறுவீங்க அந்த மாதிரி. ஆனால் சமயத்தில் என்னன்னாக்கா ஆகாததுக்கெல்லாம் செலவு பண்ணிவிட்டு அவஸ்தைப்படுறதுக்கான வாய்ப்புகளையும் பெறுவீங்க. எப்பவுமே 5ஆம் இடத்தை ராகு இண்டிகேட் பண்ணால் மோகங்கள் பலி செலவுகள் நிறைய செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு அர்த்தம். அதாவது யூகங்களையும் மோகங்களையும் ரொம்ப முக்கியமாக நினைக்கக்கூடிய நம்பராகவும் மாறிடுங்க. அது 2ஆம் இடத்துல ராகு இருக்கப்ப அதனாலே குடும்பத்தில் பிரச்சனைகளும் குழப்பங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய நிலையற்ற மனோபாவம் உங்களுடைய ஃபேமிலியில் இஷ்யூஸை க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய ஃபண்டில் டெஃபிசிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ராகு 2ஆம் இடத்துல இருக்காருனாக்கா ஒன்று குடும்பம் கெட்டு போயிடும், இல்லைனாக்கா பணம் கெட்டு போயிடும், அல்லது வார்த்தை சுத்தம் இருக்காது, அல்லது போக்கியத்தனமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அல்லது சூசகமாக பொய்களை அதிகமாக பேசி, அல்லது அடுத்தவங்களை நம்புகிற மாதிரி ஏதாவது செஞ்சு, இது மாதிரி ஏதாவது எந்த ஒரு பழிக்கும் தான் பொறுப்பாளி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல 6ல் இப்போ இருக்கக்கூடிய குரு 7ஆம் இடத்துக்கு அதிசாரம் பெறுறது நல்லது. அதே மாதிரி 8ஆம் இடத்துல சுக்கிரன், உங்களுடைய யார் யோகாதிபதி அப்படின்னு சொன்னோம்னாக்கா கேந்திர திரிகோணம்னு சொல்லக்கூடிய 5க்கும் 10க்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து 8ல் இருக்கார். அதுவும் பூரம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். பூரம் 2 அப்படின்னோம்னாக்கா உங்களுக்கு 9ஆம் இடத்தை தான் இண்டிகேட் பண்ணும் உங்கள் ராசிக்கு. 9னாக்கா கன்னியை, கன்னியில் ஆல்ரெடி உங்களுக்கு சூரியன் மற்றும் புதன் இருக்கார். இந்த இடத்துல சுக்கிரனும் 9ஆம் பாவத்தை. அப்போ செய்தொழிலில் ஒரு பெரிய அளவில் மாற்றம், முன்னேற்றம் அந்த மாதிரி தன்மையில் இருக்கும். அப்போ இதை நீங்கள் துணிஞ்சு தான் உங்களுக்கு இருக்கிற 5ல் இருக்கிற ராகுன்றது நீங்கள் மற்றவங்களை வந்து ஏமாளியாக்கி நீங்கள் ஒரு விஷயத்தை உருவாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது உங்களுடைய சமயத்தில் உங்களுக்கே நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக கம்பல்சரி ஒரு மாற்றன்றது இந்த ஆண்டு இந்த அதிசார வக்ரகதியிலேயே கிடைக்கும். அதிசார வக்ரகதியில் குரு வரப்போ உங்களுக்கு கிடைக்குதுனாக்கா 7 3 நல்லா இருக்குது. 11 எப்படி இருக்குது அப்படின்னா 11 கூட தான் உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ லாபம் மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா லாபாதிபதி தனக்கு 12ஆம் இடத்துல, அதாவது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது செவ்வாயின்றது ஒரு அப்போதைக்கு பெருசாக லாபம்ன்றது. அப்போ ஒன்லி நீங்கள் வந்து தொழிலை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், தொழிலில் ஃபோக்கஸ் பண்ணலாம், தொழிலுக்காக விரயம் பண்ணலாம். அப்போ நட்புக்கான விரயமாக இருக்கலாம். இப்போ திருமணமே இந்த டைமாக பார்த்தீங்கன்னா திருமணம் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 7 2 கனெக்ட் ஆகிடுது இந்த இடத்துல. 7ஆம் இடத்துக்குள்ள வரக்கூடிய குரு இந்த இடத்துல உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கார். அவர் குருவோட சாரம் பெற்று குருவும் அந்த உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை. அப்போ இந்த இடத்துல காதல் திருமணமே அரேஞ்ச் மேரேஜாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அரேஞ்ச் மேரேஜ் எப்போயுமே 2 5 7 11 சப்போர்ட் பண்ணால் அது காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இந்த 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 இடத்துல உங்களுக்கு பொதுவாக உங்களுக்கு காதல் திருமணம் நடக்குமா அப்படின்னம்னாக்க காதல் நடக்கும், காதல் திருமணமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் சுக்கிரன் போய் 5 கூட போய் 8ல் மறையிறதும், அவர் கேந்திரம் பெற்று, அதாவது அவர் வந்து 9ஆம், அதாவது கேந்திரம்னாக்கா திரிகோண ஸ்தானம்ன்றது 9ஆம் பாவத்தை அவர் அம்ச ரீதியாக அடையிறதுனால உங்களுக்கு ஃபஸ்ட் மேரேஜுன்றது பிரேக்கப் ஆனால் கூட செகண்ட் மேரேஜ் தான் சக்ஸஸாக இருக்கும், அது லவ் மேரேஜாக இருக்கும். ஃபஸ்ட்டு மேரேஜுன்றது உங்களுக்கு ஏன்னா 3ஆம் இடம் தான் உங்களுக்கு டிசைன் பண்ணும். ஏன்னா 2 கூட 3ல் இருக்காருனாக்கா அரேஞ்ச் மேரேஜ் தான் உங்களுக்கு சக்ஸஸ் தரும். எப்பவுமே 2ஆம் பாவத்தை வச்சு தான் உங்களுக்கு 3ஆம் பாவத்தை வச்சு அரேஞ்சா, 5ஆம் பாவத்தை வச்சு லவ்வா அப்படின்னு சொல்ல டிசைன் பண்ண முடியும். 5ல் இருக்கக்கூடிய கோள்கள் எந்த மாதிரியான வலிமை பெறுது, 5ஆம் பாவாதிபதிக்கு கெட்டு போனாலே சக்ஸஸ் கிடையாது லவ் மேரேஜில். ஆனால் 5ஆம் பாவாதிபதி அந்த பீரியட் ஆஃப் டைமை கடந்துட்டீங்க, 5 கூட வந்து 2 3 கோளோட தொடர்பு கொள்கிறானாக்கா உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் வர்றதுக்கான வாய்ப்பும், அதே மாதிரி 7ஆம் பாவாதிபதி யாருனாக்கா உங்களுக்கு சந்திரன், சந்திரன் ஒன்றுக்கு மேற்பட்ட கோள்களோட தொடர்பு கொண்டானாக்கா உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். திருமணம் அப்படின்னம்னாக்கா தாலி எடுத்து கட்டினா தான் கல்யாணம் கிடையாது. உங்களுடைய மூமெண்ட்டு, உங்களுடைய பழக்க வழக்கம் அது வந்து அடுத்தவங்களுடைய தாலின்றது ஒரு சடங்கு, அவ்வளோதானே ஒழிய நீங்கள் வந்து அது அந்த சடங்கு பண்ணால் தான் திருமணம் ஆச்சான்றதெல்லாம் கிடையாது. மற்றபடி உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ன்றது மல்டிபிள் பீப்புளோட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு அர்த்தம். ஏன்னா இந்த இடத்துல 7 கூட இருந்து 10ஆம் இடத்தோட கனெக்ட் ஆனாலும் அந்த மாதிரி யோகங்கள் வரும். இந்த இடத்துல குரு வந்து ஆல்ரெடி இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து இப்போ 11ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ ஒரே ஒரு ப்ளஸ் என்னன்னாக்கா 7ஆம் இடத்துக்கு அதிசாரம் பெற்று வரக்கூடிய குரு உங்களுக்கு 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால இந்த இடத்துல 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அவர் குருவோட பூரட்டாதி 2ஆம் பாதமாக இருக்கும்போது 2, 5, 7, 11 அதான் மறுமண திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. புது திருமணங்கள் முயற்சிகள் செஞ்சு அது அரேஞ்சு திருமணமாக இருந்தால் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. ஃபஸ்ட்டு லவ் மேரேஜாக இருந்துச்சு, லவ்வாக இருந்துச்சுனாக்கா அது பிரேக்கப் ஆகிட்டு அல்லது பிரிதொரு காதல் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ திருமண வாழ்க்கை தான் இப்படி இருக்குனாக்கா பிஸ்னஸ் எப்படி இருக்குனாக்கா, பிஸ்னஸ்ன்றது கூட்டு தொழில்ன்றது பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணும். பட் இருந்தாலும் அப்போதைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் பெறுறீங்க. ஏன்னா 12 தான் உங்களுக்கு ஆக்டிவில் இருக்குது. அப்போ சுய தொழில் செஞ்சீங்கன்னா கூட அது இன்வெஸ்டிங்காக நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டே இன்புட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ தங்கம் வாங்குறது க்ரோத்து தான். ஆனால் நீங்கள் நாளைக்கே விற்றீங்கனாக்கா அதோட க்ரோத்தோட சின்ன பெனிஃபிட்டோட முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, தங்கத்தை வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னாக்கா அதோட ப்ரீத்து பீரியடுன்றது இன்னும் சோலாங் பீரியட் இருக்குது அப்படின்றது தான் இப்போதைக்கு நிதர்சனமான உண்மை. இப்போ இன்றைக்கி இருக்கிறத விட ஒரு 50% 40% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா 2 to 3% increase ஆனாமே எனக்கு ப்ராஃபிட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விற்றுட்டு வெளியே வரதுன்றது ஃபூலிஷான ஒரு விஷயம். எனக்கு நீங்கள் திருப்பி நாளைக்கு அதை திருப்பி வாங்க தான் போகிறீங்க. அப்போ அதில் உண்டான நமக்கு ஒரு மைனஸு நிறையா நடக்கும். அப்போ நீங்கள் கிடைச்ச ப்ராஃபிட்ன்றது அதை அடையிறதுக்கான வாய்ப்புகள், நுகர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல 8ம் 7 தான் ஒர்க் பண்ண போகுதுன்னா திடீர் அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் நீங்கள் பெரிய அளவில் சாதிக்க போகிறீங்க. ஏன்னா இந்த இதில் 5 8, 5 கூடயும் 8க்கு போகிறதும், 8ஆம் இடத்துலேருந்து அவர் பூரம் 2 அப்படின்றப்ப 9ஆம் இடத்தை இயக்கிறதும், 8ஆம் இடத்துலேருந்து குரு அதாவது சுக்கிரன் வந்து உங்களுடைய நேரடி பார்வையான 2ஆம் இடத்தை பார்வையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே ராகு இருக்கார். அப்போ சுக்கிரன் ராகு சேர்க்கை பார்வை இருக்கும் பட்சத்தில் அவர் 5, அப்போ வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பு அடுத்த பாலினம் மேலே உங்களுக்கு கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அது மறைமுகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. அப்போ உங்கள்கிட்ட யார் பழகுறாங்க, யார் உங்களை பழக்கத்தை விட்டு விலகி போகிறாங்க, உங்களை கூட இருக்கவங்க விலகி போகிறாங்கனாக்கா அதுக்கு ஒரு அர்த்தம் ராகு அண்டு சுக்கிரனாக இருக்கும். உங்களுக்குள்ளவே ஒரு பழக்கம் ஏற்படுது அப்படின்னம்னாக்கா அதுக்கும் ராகு அண்டு சுக்கிரன். ராகு அண்டு சுக்கிரன் சேர்க்கை அப்படின்னம்னாக்கா அது செவ்வாயாக இருந்தால் தான் கொஞ்சம் யோசிக்க வைக்கணும். அதாவது செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை தான் ஒரு மிஸ்மேட்ச்டு அல்லது இல்லீகல் கான்டாக்ட்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இது ஜெனுனான கான்டாக்ட் தான். பட் இருந்தாலும் அது தரக்கூடிய வேவ் லென்த்துன்றது ரொம்ப உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனாலேயே சுய தொழில் லாஸ் பண்ணுறதோ அல்லது செய்கிற தொழிலேருந்து ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்போ அல்லது ஈட்டின பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்போ இருக்கும். அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா 8க்கு 5ஆம் அதிபதி 8க்கு போய் அதே நேரத்தில் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து 5ஆம் பாவத்தை இண்டிகேட் பண்ணுறதுன்றது குறுக்கு வழி ஆதாயங்கள் தான் அதிகமாக ஈட்டுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் உங்களுடைய மனசு. அப்போ குறுக்கு வழியாக ஆதாயங்கள் அப்படின்றப்ப ராகு வந்து 5ஆம் பாவத்தை இயக்கினாலே அளவற்ற மோகத்தையும் அதீதமான ஆசைகளையும் உருவாக்கும். அப்போ நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது உங்களுடைய செல்ஃப் கான்சியஸில் தான் இருக்குது. செல்ஃப் கான்சியஸுக்குடைய அந்த சென்ஸு அப்படின்ற கோள் யாருனாக்கா உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரன் வந்து இந்த இடத்துல கேதுவோடு சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு சென்ஸ் இருக்காது. அப்போ உங்களுக்கு பிளைண்டாக நீங்கள் யார் சொன்னாலும் நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களை வேண்டும்னே ஒருத்தவங்க அடுத்தவங்க உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். இந்த இடத்துல Sani 3ஆம் இடத்துல இருக்கிற பய உணர்ச்சிகள் நிறையாவே இருக்கும். எதை பார்த்தாலும் ஒரு பதட்டம் இருக்கும், அல்லது தெளிவற்ற தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த அதிசாரம் பெற்றிருந்தால் கூட லக்கணத்தை ராசியை குரு பார்வையிடுறதுனால ஓரளவுக்கு மதிப்பு மரியாதையோடு இருக்கும். அதப்போ உங்களுக்குன்னு ஒரு காசு பணம் இல்லைன்னா கூட அதை வந்து பெருசாக அளவு ஹைலைட் பண்ணாமல் உங்களுக்கு இவருக்கா இவர்கிட்ட இருக்கும், இவரா இவர் போடுவார் அப்படின்ற ஒரு ஒரு இந்த தன்மை, அதாவது ஒரு பாசிட்டிவான உங்களை மேலே ஒரு ஒரு அழகான பிம்பத்தை, அழகான கட்டமைப்பை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். உங்களை அதாவது பணம் கொண்டவர் அப்படின்னு நினச்சி ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அடுத்தவங்கள்ட்ட இருக்கும். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். உங்க கிட்ட பழகுறாங்கனாக்கா அவங்க வந்து அதுக்கப்புறம், ஆனால் ஆக்சுவலாகவே 8ஆம் இடத்துக்கு வந்துடுறப்ப உங்களுக்கு அபரிவிதமான பணங்கள் வரும். ஏன்னாக்கா உங்களுக்கு 3 12 கூட 8க்கு போகிறாரு அப்படின்னா அஷ்டம குரு தான். ஆனால் அஷ்டம குரு யார் உங்களுக்குனாக்கா அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவராக மாறிக்குவார். ஏன்னா 3 தோஷமான ஒரு ஸ்தானம், 12ன்றது ஒரு தோஷமான ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதி ரெண்டுமே போய் ரெண்டு அந்த கோள்கள்னாக்க கோள் தான். 3 12 கூட அதிபதி யாருன்னா குரு. குரு வந்து 8ல் போய் மறையிறது அப்படின்னம்னாக்கா இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு அதிசாரமாக தான் வந்துட்டு திருப்பி உங்களுக்கு டிசம்பர் 5 உங்களுக்கு அதிசாரத்தில் வக்ரகதியாக போய் அவர் 6க்கு மறைவார். அப்போ இந்த 2 மாதங்கள்ன்றது நீங்கள் எந்த விதமான பயப்படாத தன்மையில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புரியலன்னா அடுத்தவங்கள்ட்ட நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்ஸுக்குள்ளே கொஞ்சம் பெனிஃபிட் அடைஞ்சுக்கங்க, அதை ஷேர் பண்ணிக்கிங்க. அவங்க தரக்கூடிய கிளாரிட்டி. ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி உங்களுடைய ராசியாதிபதி உங்களுக்கு Sani யை வச்சு தான் உங்களுடைய பலமே அறியணும். ஏன்னா Sani பலமாக இருந்தாருனா மட்டும்தான். Sani 10ல் போய் உச்சம் பெற்றிருக்காரு, ஓகே நல்லாயிருக்கும். அல்லது அவர் Sani உங்கள் ராசியிலே இருக்கார், ஓகே நல்லாயிருக்கும். Sani 2ல் இருக்கார், நல்லாயிருக்கும். அல்லது 3 6 10 11 இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த இடத்துல 6ஆம் இடத்துல Sani இருந்தால் மிகப்பெரிய யோகம். இல்லை ராசியாதிபதி 6ல் இருக்கிறதுன்றது கொஞ்சம் அவயோகமாக இருந்தால் கூட ஓரளவுக்கு அந்த தசாபுத்திகள் உங்களுக்கு கனெக்ட் ஆகிறப்ப, அல்லது Sani யின் சாரம் பெற்ற கோள்கள் ஏதாவது நடந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்களுடைய பர்த் சார்ட்டை தான் பார்க்கணும். பர்த் சார்ட்டில் பார்த்தா தான் நீங்கள் இந்த டைம் ஆஃப் பீரியடு எப்படி இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். மற்றபடி இந்த கோச்சாரம் ரீதியாக வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 80-90% பாசிட்டிவாக தான் இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட யோகங்களின் அடிப்படையிலையும் அடுத்தவங்க தரக்கூடிய அனுகூலமான பலன்கள் வழி உங்களுக்கிட்ட காசே இல்லைன்னா கூட உங்களுடைய காசுக்காரனாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள், பணக்காரனாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள், உறவுகளுக்குள்ளே வரக்கூடிய உறவுக்காரனாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இந்த அக்டோபர் மாதம்லாம் இருக்குது. அதை அதிசாரம் பெற்ற குரு பெரிய அளவில் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுது. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் சந்தேகங்கள் இருந்தால் உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை பதிவிட்டு உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. அதிலே நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். இந்த காணொலியை மற்ற, அதாவது உங்களுடைய நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, அனைவருக்குமான, அதாவது உங்களுக்கு நோன் பர்சன்ஸ் அனைவருக்கும் அனுப்பினோம்னாக்கா அவங்களுக்கும் ஏதாவது கொஞ்சம் கிளாரிட்டி தங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா மகர ராசி நேயர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சின்றது பெரிய அளவில் மாற்றத்தை தரும். இப்போ இருக்கிறத விட எக்ஸ்ட்ரீமான மாற்றம். பட் அது வந்து இமீடியட்டாக உங்களுடைய கேஷாக கையில் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு தன்மையை தான் தரும். அதனால் எது அதில் உங்களுடைய ஜென்ம சாட்டும் சப்போர்ட் பண்ணுச்சுனாக்கா நீங்கள் தைரியமாக தாராளமாக இறங்குங்க, சக்ஸஸ் அடைங்க. நன்றி, வணக்கம்.